அண்ணாமலை வெளியிட்ட ஆதாரம் கிழிந்தது திமுக முகத்திரை. என்ன செய்ய போகிறார் முதல்வர் மு க ஸ்டாலின்? தமிழ்நாட்டுக்கு வழங்கப்பட வேண்டிய 27,823 மெட்ரிக் டன் யூரியா, 15,831 matric ton DAP, 12,422 matric ton MOP மற்றும் 98,623 மெட்ரிக் டன் NPK complex உரங்களை உடனடியாக வழங்கிட நடவடிக்கை எடுக்க கோரி பிரதமர் மோடிக்கு முதல்வர் மு க ஸ்டாலின் கடந்த 2 நாட்களுக்கு முன்பு கடிதம் எழுதியிருந்தார். இந்த நிலையில் முதல்வர் மு க ஸ்டாலின் கடிதம் எழுதி 3 நாட்கள் கூட ஆகாத நிலையில் பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை வெளியிட்ட தகவல் தமிழகத்தையே அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியுள்ளது. அண்ணாமலை வெளியிட்டுள்ள அந்த தகவலில் தமிழகத்தின் மதுரை, தேனி, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களுக்கு கொண்டு செல்வதற்காக 1350 டன் யூரியா குஜராத்திலிருந்து சரக்கு ரயிலில் கொண்டு வரப்பட்டுள்ளன. இந்த யூரியா மதுரை கூடல்புதூர் பகுதியில் உள்ள குட் ஷெட்டுக்கு வந்தடைந்த நிலையில் திமுக வட்ட செயலாளராக உள்ள செந்தில் என்பவர் லோடு மேன்களை தனது கட்டுப்பாட்டிற்குள் வைத்துக் கொண்டு யூரியா மூட்டைகளை லாரிகளில் ஏற்றவிடாமல் தடுத்து வைத்திருக்கிறார் என்கிற திடுக்கிடும் தகவலை வெளியிட்ட பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை, மேலும் 6 மணிக்கு முன்பாக லோடு ஏற்றினால் 100 ரூபாய் கூலியும், 6 மணிக்கு மேல் லோடு ஏற்றினால் 300 ரூபாய் கூலியும் வழங்கப்பட வேண்டும். லோடுமேன் கூலியில் அதிகம் கமிஷன் வாங்குவதற்காக இந்த திமுக வட்ட செயலாளர் செந்தில் மாலை 4 மணிக்கே வந்த யூரியா மூட்டைகளை ஏற்றவிடாமல் லாரி உரிமையாளர்கள், ஓட்டுநர்கள் என அனைவரையும் அலைக்கழிக்கும் வகையில் ரவுடிகளை வைத்து லோடுமேன்களை தனது கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறார் என தெரிவித்துள்ள அண்ணாமலை, இதனால் தென் மாவட்டங்களுக்கு செல்ல வேண்டிய 1350 டன் யூரியா மூட்டைகள் மதுரை கூட் ஷெட்டில் தேங்கி கிடக்கின்றன. இதனால் லாரி உரிமையாளர்களுக்கு நாள்தோறும் 2 லட்சம் ரூபாய் நஷ்டம் ஏற்படுகிறது என்பதை சுட்டிக்காட்டியுள்ள அண்ணாமலை, மேலும் ஒருபுறம் தமிழகத்தில் யூரியா தட்டுப்பாடு என்று மத்திய அரசுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கடந்த 16/9/2025 அன்று கடிதம் எழுதி நாடகமாடியிருக்கிறார். மற்றொருபுறம் மதுரையை வந்தடைந்த யூரியா மூட்டைகளை தென் மாவட்டங்களுக்கு கொண்டு செல்ல விடாமல் அவரது கட்சிக்காரர் தடங்கள் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார். இதனால் பாதிக்கப்படுவது தென் மாவட்ட விவசாயிகளே என தெரிவித்துள்ள அண்ணாமலை, உடனடியாக யூரியா மூட்டைகளை தென் மாவட்டங்களுக்கு கொண்டு செல்ல நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்றும், பொதுமக்களுக்கு தொடர்ந்து இடைஞ்சலாக நடந்து கொள்ளும் தனது கட்சியினரை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எச்சரித்து கட்டுப்படுத்த வேண்டும் என்றும் வலியுறுத்துகிறேன் என தெரிவித்துள்ளார் அண்ணாமலை. இந்த நிலையில் குஜராத்தில் இருந்து 1350 டன் யூரியா மூட்டைகள் ரயில் மூலம் மதுரை குட்ஷெட்டிற்கு வந்தடைந்த நிலையில் திமுக வட்ட செயலாளராக உள்ள செந்தில் என்பவர் லோடு மேன்களை தனது கட்டுப்பாட்டிற்குள் வைத்துக் கொண்டு யூரியா மூட்டைகளை லாரிகளில் ஏற்றவிடாமல் தடுத்து வைத்திருப்பதாக மூடி மறைத்து பிரதமர் மோடிக்கு தமிழ்நாட்டுக்கு வழங்கப்பட வேண்டிய யூரியாவை உடனே வழங்க வேண்டும் என முதல்வர் கடிதம் எழுதியுள்ளது மக்கள் மத்தியில் திமுக அரசின் மீது கடும் கோபத்தை ஏற்படுத்தியிருக்கிறது.